வணக்கம். இன்னைக்கு நாம இந்தியாவின் இரண்டு முக்கிய மாநிலங்களோட வளர்ச்சி பாதைகளை ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். ஒரு பக்கம் சமூக நலன்ல முதலீடு செஞ்சு அதன் மூலமா பொருளாதாரத்தை வளர்க்கிற தமிழ்நாடு. இன்னொரு பக்கம் பெரிய தொழில்கள்ல முதலீடு செஞ்சு அந்த வளர்ச்சி எல்லாருக்கும் போய் சேரும்னு நம்புற குஜராத். இது ரெண்டுமே வெற்றிகரமான மாநிலங்கள் தான். ஆனா அவங்க தேர்ந்தெடுத்த பாதை முற்றிலும் வேறு. நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆய்வு அறிக்கைகள், கட்டுரைகள் அடிப்படையில இந்த ரெண்டு வளர்ச்சி மாதிரிகளையும் அலசி ஆராய போறோம்.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஒப்பீடு. இது வெறும் யாருடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது GSDP அதிகம்ங்கிற போட்டி இல்ல. ஒரு மாநிலத்தோட உண்மையான வளர்ச்சிங்கிறது என்ன? அது பெரிய தொழிற்சாலைகளா, இல்ல ஆரோக்கியமாவும் படிச்சவங்களாவும் இருக்கிற மக்களா? பொருளாதாரம், சுகாதாரம், கல்வின்னு பல கோணங்கள்ல இந்த ரெண்டு மாதிரிகளும் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துதுன்னு பார்க்க போறோம். இந்த உரையாடல் வளர்ச்சி பத்தின நம்ம புரிதலையே ஒரு கேள்விக்குள்ளாக்கும்.
ரொம்ப சரி. அப்போ வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த இரண்டு வித்தியாசமான பாவைகள்ல புள்ளி விவரங்களும் உண்மைகளும் நம்மள எங்க கூட்டிட்டு போகுதுன்னு பாப்போம். முதல்ல எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கிற பொருளாதார எண்களை பத்தியே பேசுவோம். மாநிலத்தோட ஒட்டுமொத்த பொருளாதார அளவு, அதாவது GSDPல ஆரம்பிக்கலாம். பலருக்கும் இது ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா உங்க ஆதாரங்களின்படி தமிழ்நாடு இப்போ இந்தியாவோட இரண்டாவது பெரிய மாநில பொருளாதாரமா வளர்ந்திருக்கு.
ஆமா, அது உண்மைதான். 2023-24 நிதியாண்டுல தமிழ்நாட்டோட GSDP, அதாவது மாநில மொத்த உற்பத்தி மதிப்பு சுமார் 27.2 லட்சம் கோடி. குஜராத்தோட GSDP 24.2 லட்சம் கோடி. ஆனா அளவை விட வளர்ச்சி வேகம் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம். 2024-25க்கான கணிப்புகள் படி தமிழ்நாட்டோட உண்மையான பொருளாதார வளர்ச்சி விகிதம் 9.69% இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.
ஓஹோ!
இது இந்தியாவோட மத்த எல்லா பெரிய மாநிலங்களை விட அதிகம். குஜராத்தோட வளர்ச்சி 7.5% கணிக்கப்பட்டிருக்கு.
ஒரு நிமிஷம், இந்த 9.69%ங்கிறது சாதாரண வளர்ச்சி இல்லையே. இது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பாய்ச்சல் மாதிரி தெரியுதே.
நிச்சயமா, இது கடந்த 10 வருஷத்துல இல்லாத ஒரு வளர்ச்சி. உங்க ஆதாரங்கள்ல ஒரு ஒப்பீடு இருக்கு. 2011 2021 காலகட்டத்துல, அதாவது முந்தைய அதிமுக ஆட்சியில தமிழ்நாட்டோட சராசரி வளர்ச்சி 4.42% இருந்துச்சு. ஆனா 2021ல இருந்து திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு சராசரி வளர்ச்சி 8.15% உயர்ந்திருக்கு. இது கொள்கை மாற்றங்கள் எப்படி பொருளாதார வளர்ச்சியில தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
சரி, மாநிலத்தோட பொருளாதாரம் வளர்றது ஒரு பக்கம், ஆனா இந்த வளர்ச்சி சராசரி மனுஷனோட வாழ்க்கையில எப்படி தெரியுது? அதாவது தனிநபர் வருமானம் எப்படி இருக்கு?
அங்கேயும் தமிழ்நாடு முன்னிலையில தான் இருக்கு. தமிழ்நாட்டுல தனிநபர் வருமானம் 3,53,000 ரூபாய். குஜராத்ல இது 3,36,000 ரூபாய். ரெண்டுமே தேசிய சராசரியை விட கிட்டத்தட்ட 1.6 மடங்கு அதிகம். இது பாராட்ட வேண்டிய விஷயம்தான்.
ஆமா.
ஆனா இங்கதான் நம்ம முக்கியமான ஒரு கேள்விக்கு வரோம். இந்த பணம் எல்லாருக்கும் சமமா போய் சேருதா?
ஒரு நிமிஷம். இங்கதான் உங்க குறிப்புகள்ல இருந்த ஒரு புள்ளி விவரம் என்ன ரொம்ப யோசிக்க வச்சது. வறுமை கோட்டுக்கு கீழே வாழற மக்களோட எண்ணிக்கை. இதுல மிகப்பெரிய வித்தியாசம் தெரியுதே.
ஆமா, இதுதான் இந்த ரெண்டு மாடல்களுக்கும் உள்ள அடிப்படை சித்தாந்த வித்தியாசத்தையே காட்டுது. உலக வங்கியோட அளவுகோல் படி தமிழ்நாட்டுல வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்றவங்க வெறும் 5.8% தான்.
என்னது, வெறும் 5.8% தானா?
ஆமா. ஆனா குஜராத்ல இந்த எண்ணிக்கை 21.8%ல இருந்து 27.4% வரைக்கும் இருக்கு.
நம்பவே முடியல. அப்படின்னா குஜராத்ல கிட்டத்தட்ட 3ல ஒருத்தர் வறுமையில வாழறாங்கன்னு அர்த்தமா? நாம பேசுற அந்த பிரம்மாண்டமான தொழில் வளர்ச்சி அப்போ யாருக்கு போய் சேருது?
இதுதான் ட்ரிக்கிள் டவுன் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற கொள்கையோட விளைவு. அதாவது பெரிய தொழிலதிபர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் சலுகைகள் கொடுத்தா வளர்ச்சி ஏற்படும், அதோட பலன்கள் மெதுவா கீழே இருக்கிற மக்களுக்கும் கசிந்து வருங்கிற ஒரு நம்பிக்கை. குஜராத் அந்த வழியை தேர்ந்தெடுத்தது. ஆனா உங்க ஆதாரங்கள் காட்டுறபடி அந்த பலன்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கீழே கசியல. தமிழ்நாட்டோட Dravidian Model வளர்ச்சி அடித்தட்டு மக்கள் மேல கவனம் செலுத்துறதால வறுமை ஒழிப்புல ரொம்ப திறமையா செயல்பட்டு இருக்கு.
இதுக்கு இந்த மாநிலங்களோட பொருளாதார கட்டமைப்பும் ஒரு காரணமா இருக்குமா?
நிச்சயமா. பொருளாதாரம் பல துறைகள்ல வலுவா இருக்கிறது ஒரு பெரிய பாதுகாப்பு மாதிரி. தமிழ்நாடு ஆட்டோமொபைல், ஜவுளி, தகவல் தொழில்நுட்பம்.
ஆமா, மென்பொருள் சேவை, சாஸ், எலக்ட்ரானிக்ஸ்.
ஆமா, அந்த மாதிரி பல துறைகள்ல வலுவா இருக்கு. ஒருவேளை உலக அளவுல ஆட்டோமொபைல் துறைக்கு ஒரு சிக்கல் வந்தா கூட மத்த துறைகள் தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தை தாங்கி பிடிக்கும். ஆனா குஜராத் மாதிரி பெட்ரோகெமிக்கல், வைரம், மருந்து பொருட்கள்னு சில துறைகளை மட்டுமே ரொம்ப நம்பி இருக்கும்போது அந்த துறைகள்ல வர்ற சின்ன சரிவு கூட மாநிலத்தோட பொருளாதாரத்தை பெருசா பாதிக்க வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டுமே வித்தியாசமான உத்திகள், அதுக்குன்னு தனித்தனி சாதக பாதகங்கள் இருக்கு.
சரி, இந்த பொருளாதார எண்கள் ஒரு கதையை சொல்லுது. ஆனா உண்மையான வாழ்க்கை தரங்கிறது வெறும் பணத்தை மட்டும் பொறுத்தது இல்லையே. சுகாதாரம், கல்வின்னு சமூக குறியீடுகள்ல நிலைமை எப்படி இருக்கு? இதுதானே ஒரு மாநிலத்தோட உண்மையான முகத்தை காட்டும்.
ரொம்ப சரியான கேள்வி. இங்க தான் தமிழ்நாட்டோட பல தசாப்த கால முதலீடுகளோட பலன் தெரியுது. உதாரணத்துக்கு சுகாதாரத்தை எடுத்துக்குவோம். குழந்தை இறப்பு விகிதம் IMR, அதாவது பறக்கிற 1000 குழந்தைகள்ல எத்தனை குழந்தைகள் ஒரு வயதுக்குள்ள இறந்து போகுதுங்கிற கணக்கு. இதுல தமிழ்நாட்டுல 1000 பிறப்புகளுக்கு 15-17 குழந்தைகள் இறக்குது. குஜராத்ல இது 23-25.
ஓஹோ.
அதே மாதிரி தாய்மார்கள் இறப்பு விகிதத்திலும் MMRலயும் இதே வித்தியாசம் இருக்குமே.
ஆமா, 1 லட்சம் பிரசவங்கள்ல தாய்மார்கள் இறக்கிற எண்ணிக்கை தமிழ்நாட்டுல 60, குஜராத்ல 75. இதுக்கு மிக முக்கிய காரணம் தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 99% பிரசவங்கள் மருத்துவமனைகள்ல பயிற்சி பெற்ற சுகாதார பணியாளர்கள் மூலமா நடக்குது. இது பல வருஷமா கட்டமைக்கப்பட்ட ஒரு வலுவான
ரொம்ப கவலையளிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஊட்டச்சத்து குறைபாடு. குறிப்பா குஜராத்ல 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள்ல 39% பேர் வயதுக்கேத்த உயரம் இல்லாம குள்ளமா இருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ரொம்ப அதிர்ச்சியான தகவல்.
ஆமா, அது மட்டும் இல்லாம முந்தைய கணக்கெடுப்பை விட இந்த விகிதம் கொஞ்சம் அதிகரிச்சும் இருக்கு. இது ஒரு மாநிலத்தோட மனித வளத்துக்கு ஏற்பட்டுள்ள ஒரு பெரிய சவால். இதுக்கு நேர் எதிரா தமிழ்நாடோட மதிய உணவு திட்டம் ஒரு உலகளாவிய முன்மாதிரியா பார்க்கப்படுது. இது வெறும் சாப்பாடு போடுற திட்டம் இல்ல. உங்க ஆதாரங்கள்ல ஒரு சமூகவியலாளர் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. பள்ளிக்கூடத்துல என் தட்டுல இருந்த சாப்பாடும் என் அண்டன் தட்டுல இருந்த சாப்பாடும் ஒண்ணுதான், அங்க ஜாதி காணாம போச்சுன்னு அவர் சொல்றார். 1982ல முதலமைச்சர் எம்ஜிஆர் காலத்துல விரிவாக்கப்பட்ட இந்த திட்டம் பசிய மட்டும் போக்கல, அது பள்ளி சேர்க்கையை அதிகப்படுத்துச்சு, இடைநிற்றலை குறைச்சது. சொல்ல போனா ஒரு தலைமுறையே மாத்தின ஒரு சமூக புரட்சி அது.
இந்த சமூக முதலீடுகள் கல்வியிலையும் பிரதிபலிக்குமே. எழுத்தறிவு விகிதம் எப்படி இருக்கு?
அங்கேயும் இதே கதை தான். தமிழ்நாட்டோட எழுத்தறிவு விகிதம் 82%, குஜராத்தை 78% விடவும் தேசிய சராசரி 73% விடவும் அதிகம். இப்போ திமுக அரசு கொண்டு வந்த புதுமை பெண் திட்டம், அதாவது அரசு பள்ளிகள்ல படிச்சு கல்லூரிக்கு போற மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது, அதே மாதிரி ஆண்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டம், இதெல்லாம் உயர்கல்வியை பரவலாக்குது.
அப்ப இந்த எல்லா சமூக குறியீடுகளையும் ஒன்னா சேர்த்து பாக்குற மாதிரி ஏதாவது அளவுகோல் இருக்கா?
இருக்கு. அதுதான் மனிதவள மேம்பாட்டு குறியீடு, அதாவது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் HDI. ஒரு மாநிலத்தோட மக்கள் எவ்வளவு ஆரோக்கியமா, எவ்வளவு படிச்சவங்களா, நல்ல வாழ்க்கை தரத்தோட இருக்கிறாங்கன்னு கணக்கிடுற ஒரு அளவுகோல் இது. இதுல தமிழ்நாடு இந்திய அளவுல 12வது இடத்துலயும் குஜராத் 18வது இடத்துலயும் இருக்கு. இதுதான் இந்த ரெண்டு வளர்ச்சி மாதிரிகளோட ஒட்டுமொத்த விளைவையும் ஒரு படமா நமக்கு காட்டுது.
சுகாதாரம், கல்வி எல்லாம் நல்லா இருந்தா இயல்பாகவே அங்க இருக்கிற மக்கள் திறமையானவங்களா இருப்பாங்க இல்லையா? இந்த திறமை வேலைவாய்ப்புல எப்படி பிரதிபலிக்குது? தொழில் நிறுவனங்கள் எங்க அதிகமா வேலை கொடுக்கறாங்க?
இது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. உங்க ஆதாரங்களின்படி இந்தியாவோட மொத்த தொழிற்சாலை ஊழியர்கள்ல 15.24% பேர் தமிழ்நாட்டுல தான் வேலை செய்யறாங்க. இன்னும் எளிமையா சொல்லணும்னா, இந்தியாவுல வேலை செய்யற ஒவ்வொரு 6 தொழிற்சாலை ஊழியர்கள்ல ஒருத்தர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்.
ஓஹோ.
2021 2025 காலகட்டத்தில் மட்டும் திமுக அரசு சுமார் 10.14 லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்த்து அதன் மூலமா 31-32 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.
சரி, தமிழ்நாடு சமூக குறியீடுகள்ல சிறப்பா இருக்கு. ஆனா குஜராத்தோட மாதிரி பெரிய முதலீடுகளை ஈர்க்கறதுல வெற்றி பெற்றிருக்கு இல்லையா? ஒருவேளை அதோட பலன்கள் தெரிய இன்னும் கொஞ்சம் காலமாகுமா? உங்க ஆதாரங்கள் இத பத்தி ஏதாவது சொல்லுதா?
நல்ல கேள்வி. குஜராத் மாதிரி பெரிய முதலீடுகளை ஈர்க்கிறதுல சிறந்து விளங்குது. வைப்ரண்ட் குஜராத் போன்ற மாநாடுகள் மூலமா பல்லாயிரம் கோடி முதலீடுகளை ஈர்க்கிறாங்க. ஆனா கேள்வி என்னன்னா, அந்த முதலீடுகள் எவ்வளவு வேலை வாய்ப்புகளை உருவாக்குது, அதுவும் உள்ளூர் மக்களுக்கு எவ்வளவு வேலை கிடைக்குதுங்கிறது தான். பெரிய தானியங்கி தொழிற்சாலைகள் அதிக முதலீடுகளை கொண்டு வரலாம், ஆனா அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்காது.
இங்க தான் உங்க ஆதாரங்கள்ல இருந்த ஒரு புள்ளி விவரம் என்ன அப்படியே ஸ்தம்பிக்க வச்சது. அது பெண்களோட பங்களிப்பை பத்தினது.
ஆமா, இதுதான் தமிழ்நாட்டோட வளர்ச்சி கதையின் மிக முக்கியமான ஆனா அதிகம் பேசப்படாத அத்தியாயம். இந்தியாவுல இருக்கிற மொத்த பெண் தொழிற்சாலை ஊழியர்கள்ல 42% பேர், அதாவது 6.3 லட்சம் பெண்கள் தமிழ்நாட்டுல வேலை செய்றாங்க. ஆனா குஜராத்ல இந்த எண்ணிக்கை வெறும் 6.8% தான்.
என்னது? 42%க்கும் 6.8%க்கும் உள்ள வித்தியாசம், இது வெறும் இடைவெளி இல்ல, இது ஒரு மாபெரும் பிளவு. இது எப்படி சாத்தியம்? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த தோழிங்கிற பேர்ல பணிபுரியும் பெண்களுக்கான பாதுகாப்பான தங்கும் விடுதிகள், இரவு நேர பணிக்கு சட்டப்பூர்வ அனுமதி, தொழிற்பேட்டைகள்ல குழந்தைகள் காப்பகங்கள் மாதிரியான கொள்கைகள் ஒரு காரணம். ஆனா அதை விட முக்கியமானது பல தலைமுறைகளா தமிழ்நாட்டுல பெண்கள் கல்விக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம். சமூக சீர்திருத்த இயக்கங்கள் பெண்களை வீட்டுக்குள்ளிருந்து பொது வழிக்கு கொண்டு வந்தன. அதோட விளைவா இன்னைக்கு திறமையான படித்த பெண் தொழிலாளர்கள் சக்தி தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு. அதனால தான் ஃபாக்ஸ்கான் மாதிரி நிறுவனங்கள் பல்லாயிரக்கணக்கான பெண்களை வேலைக்கு அமர்த்துது.
அப்போ குஜராத்ல பெண்கள் பின்தங்கி இருக்காங்களா? இல்ல அவங்களோட பொருளாதார மாதிரி வேற மாதிரி வேலை செய்தா?
குஜராத்தோட பொருளாதார கட்டமைப்பு பெட்ரோகெமிக்கல்ஸ், இன்ஜினியரிங் மாதிரி கனரக தொழில்களை சார்ந்திருக்கு. இந்த துறைகள்ல பாரம்பரியமாவே ஆண்களோட பங்களிப்பு தான் அதிகமா இருக்கும். ஆனா டெக்ஸ்டைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் மாதிரி தமிழ்நாட்டுல அதிக கவனம் செலுத்துற துறைகள்ல பெண்களோட பங்களிப்புக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல 92.2% பெண்களுக்கு வங்கி கணக்குகள் இருக்கு. இது அவங்களோட நிதி சுதந்திரத்தையும் பொருளாதாரத்துல அவங்க வைக்கிற நேரடி பங்கையும் காட்டுது. இது ஒரு நாள்ல நடந்த மாற்றம் இல்ல, இது ஒரு நீண்ட சமூக பயணத்தோட விளைவு.
சரி, இது இப்போதைய நிலவரம். எதிர்கால பொருளாதாரம்னு சொல்லப்படுற ஸ்டார்ட் அப்கள், பசுமை ஆற்றல் மாதிரியான துறைகள்ல இந்த மாநிலங்கள் எப்படி தயாராயிட்டு இருக்கு?
அங்கேயும் தமிழ்நாடு ஒரு முக்கிய மையமா வேகமா வளர்ந்துட்டு வருது. 2021ல சில ஆயிரங்கள்ல இருந்த ஸ்டார்ட் அப்களோட எண்ணிக்கை இன்னைக்கு 12,000 தாண்டிடுச்சு. இது 6 மடங்கு வளர்ச்சி.
ஆஹா!
இதுல பெருமையான விஷயம் என்னன்னா, இதுல பாதிக்கும் மேற்பட்டவை, அதாவது 6,000க்கும் அதிகமான ஸ்டார்ட் அப்களை பெண்கள் தான் நடத்துறாங்க.
இது மறுபடியும் நாம முன்னாடி பேசின பெண்கள் பங்களிப்புங்கிற புள்ளியோட இணையுது.
சென்னைய சாஸ் தலைநகரம்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
சாஸ்னா சாஃப்ட்வேர் அஸ் அ சர்வீஸ், அதாவது சந்தா அடிப்படையில மென்பொருள் சேவைகளை வழங்குற நிறுவனங்கள். ஜோஹோ, ஃப்ரெஷ்வொர்க்ஸ் மாதிரி உலகளாவிய நிறுவனங்கள் சென்னையிலிருந்து தான் உருவானுச்சு. இது புதுமையான சிந்தனைகளுக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் தமிழ்நாடு ஒரு சாதகமான சூழலை உருவாக்குதுங்கிறதை காட்டுது. காப்புரிமை தாக்கல் செய்யறதுலயும் தமிழ்நாடு முன்னணியில் இருக்கு.
பசுமை ஆற்றல் துறையிலயும் ரெண்டு மாநிலங்களுமே முன்னோடிகள்னு சொல்லப்படுது. இதுல அவங்களோட அணுகுமுறை எப்படி வேறுபடுது?
ஆமா, ரெண்டு பேரும் நல்லா பண்றாங்க. ஆனா பாதை வேற. குஜராத் கட்ச் பகுதியில உலகத்தோட மிகப்பெரிய ஹைபிரிட் பசுமை ஆற்றல் பூங்காவை அமைக்கிறது மாதிரி மெகா திட்டங்கள்ல கவனம் செலுத்துது. இது ஒரே இடத்துல மின்சாரத்தை மிகப்பெரிய அளவுல உற்பத்தி செய்ய உதவும்.
அப்போ தமிழ்நாட்டோட அணுகுமுறை என்ன?
தமிழ்நாடு சூரிய மற்றும் காற்றாலை ஆற்றலை மாநிலம் முழுவதும் பரவலா நிறுவுறதுல கவனம் செலுத்துது. அதோட பேட்டரி சேமிப்பு அமைப்புகள்லையும் முதலீடு செய்யுது. அதாவது மின்சாரத்தை உற்பத்தி பண்றது மட்டும் இல்லாம அதை சேமிச்சு வச்சு தேவைப்படும் போது பயன்படுத்துறது. குஜராத்தோட பிரம்மாண்ட திட்டம் அளவின் அடிப்படையில சிறந்தது. ஆனா தமிழ்நாட்டோட பரவலாக்கப்பட்ட அணுகுமுறை மாநிலம் முழுவதும் பலன்களை கொண்டு செல்லவும் மின்சார விநியோகத்தை இன்னும் நம்பகமானதா மாத்தவும் உதவும். இதுலயும் எது சிறந்த அணுகுமுறைங்கிறது ஒரு விவாதத்துக்குரியதுதான்.
ஆஹா, இந்த ஆழமான ஒப்பீட்டின் மூலமா நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? GSDP, வளர்ச்சி விகிதம், வறுமை ஒழிப்பு, சுகாதாரம், கல்வி, வேலை வாய்ப்புன்னு நாம பார்த்த பெரும்பாலான குறியீடுகள்ல தமிழ்நாடு ஒரு குறிப்பிட்ட மாதிரியான வெற்றியை அடைஞ்சிருக்கு. அதே சமயம் குஜராத் தொழில் முதலீடுகளை ஈர்க்கிறதுல மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கு.
சரியா சொன்னீங்க. இது எண்களை தாண்டி ரெண்டு வளர்ச்சி மாதிரிகளோட தத்துவத்தை பற்றியது. குஜராத் மாதிரி வளர்ச்சி மேலிருந்து கீழே கசியுங்கிற நம்பிக்கையில செயல்படுது. பெரிய தொழில் நிறுவனங்கள் வந்தா மாநிலம் வளரும், மக்கள் தானா வளருவாங்கன்னு அவங்க நம்பிக்கை. ஆனா தமிழ்நாட்டோட திராவிட மாதிரி கீழிருந்து மேல வளர்ச்சியை கட்டமைக்குது. மக்களோட கல்வி, சுகாதாரம், சமூக நலன்ல முதலீடு செய்யுது. இதனால ஒரு வலுவான மனித மூலதனம் உருவாகுது. அந்த வலுவான அடித்தளம் தான் நிலையான மற்றும் எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு உந்து சக்தியா அமையுது.
உங்க ஆதாரங்கள் காட்டுகிறபடி ஒரு மாடல் உடனடி பிரம்மாண்டமான தொழில் வளர்ச்சியை காட்டுது. ஆனா அதோட பலன்கள் சமமா பரவுறதில்ல. இன்னொரு மாடல் மெதுவா ஆனா உறுதியா மனித வளத்தை கட்டமைச்சு அதன் மூலமா சமமான வளர்ச்சியை ஏற்படுத்துது.
ஆமா, இதுல எது சரி எது தவறுன்னு தீர்ப்பு சொல்றது நம்ம வேலை இல்ல. ஒவ்வொரு மாடலுக்கும் சில பலன்களும் பலவீனங்களும் இருக்கு. குஜராத்தோட தொழில் முனைவு சூழலும் முதலீடுகளை ஈர்க்கும் திறனும் இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரி. அதே நேரம் தமிழ்நாட்டோட சமூக நலன் சார்ந்த வளர்ச்சி மனிதவள மேம்பாட்டுல ஒரு அளவுகோலை நிர்ணயிச்சிருக்கு.
இந்த உரையாடலின் முடிவில் உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஒரு மாநிலத்தோட உண்மையான வளர்ச்சியை அளவிடும் அளவுகோல் எது? அது வானுயர்ந்த கட்டிடங்களும் பல்லாயிரம் கோடி முதலீடுகளுமா? இல்லை அந்த மாநிலத்தோட கடைசி குடிமகனும் கிடைக்கிற ஆரோக்கியம், கல்வி மற்றும் கண்ணியமான வாழ்க்கையா? இந்த இரண்டு மாதிரிகளும் இந்த கேள்விக்கு இரண்டு வெவ்வேறு பதில்களை தருகின்றன.
வளர்ச்சி என்பது யாருக்கானது, அதன் நோக்கம் என்ன என்பதை பற்றி நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும்.